புதிதாக திருமணமான தம்பதிகளா இருக்காங்க வாசுதேவரும் தேவகியும். இவங்க ரெண்டு பேரும் தான் பிற்காலத்துல கிருஷ்ணருக்கு அப்பா அம்மாவா ஆக போறாங்க. இந்த புதிதா திருமணமான தம்பதிகளான வசுதேவர் தேவகி இவங்க ரெண்டு பேரும் இப்ப வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த நேரத்துல மேளங்கள் வாசிக்கப்படுது, கொம்புகள் ஊதப்படுது, சங்குகள் ஊதப்படுது. இந்த மாதிரி மங்கள வாத்தியங்கள் எல்லாம் வாசிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போறதுக்கு தேர்ல ஏறி போறாங்க. கம்சன் வந்து நடுவுல தடுக்கிறார். ஏன்னா என்னோட தங்கச்சிக்கு நானே தேர் ஓட்டுறேன். அதாவது தேவகி வந்து கம்சனுக்கு கூட பிறந்த தங்கச்சி கிடையாது. கம்சனோட அப்பா உக்ரசேனர், தேவகியோட அப்பா தேவகன். இவங்க ரெண்டு பேரும் கூட பிறந்த அண்ணன் தம்பிகள். கம்சன் வந்து தன்னோட சித்தப்பா பொண்ணு தேவகி தன் சொந்த தங்கச்சி மாதிரி பாவிச்சு பாசத்துல என் தங்கச்சிக்கு நானே தேர் ஓட்டுறேன் அப்படின்னு அவரு தேர் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இப்ப அவர் தேர் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது அவரை பார்த்து ஒரு குரல் என்னன்னா, முட்டாளே அப்படின்னு கம்சன் யார் என்ன கூப்பிட்டதுன்னு திரும்பி பார்க்கிறார். இதுல வந்து கம்சனேன்னு கூப்பிடல, முட்டாளே அயோக்கியனே அப்படின்னு கூப்பிட்டனையும் யாரெல்லாம் என்ன கூப்பிட்டது அப்படின்னு கம்சன் திரும்பி பார்க்கிறார். அந்த குரல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த யார்கிட்ட வந்து தேர்ல வச்சு ஓடிட்டு போயிட்டு இருக்கியோ அந்த பெண்மணிக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தை உன்னை கொல்ல போகுது, அது தெரியாம இப்படி வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கியே அப்படின்னு அசரீரி, அதாவது உருவம் இல்லாத குரல் ஒலிக்குது. இதை கேட்டனே கம்சன் கொலை காண்டாயிட்டாரு. அதாவது இவ்வளவு நேரமா பாசமா தங்கச்சியை கூட்டிட்டு போயிருந்தவர் இப்ப என்ன பண்றார், தன்னோட இடது கையால தேவகியோட தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறார். தன்னோட வலது கையை எடுத்து வாளை எடுத்து அந்த வாளால தேவகியை விட்டு போறார். இந்த நேரத்துல வசுதேவர் அவர் வந்து ஒரு மகாத்மா, அவரு வந்து கம்சனை தடுக்கணும். சோ அதுக்காக ஒரு சில விஷயங்கள் பண்றார், ஒரு சில வார்த்தைகள் பேசுறார். அவர் வந்து கம்சனை தடுத்து நிறுத்துறதுக்காக அவர் வந்து கம்சனை பார்த்து, என்னோட அன்பான கம்சா, நீ வந்து எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்து வந்திருக்க, நீ பிறந்து வந்த அந்த போஜ வம்சம் அது எப்பேற்பட்ட வம்சம், அது மட்டும் இல்லாம இந்த வம்சத்துல அந்த மாவீரர்கள் எப்பேற்பட்ட மாவீரர்கள், நீ எவ்வளவு பெரிய மாவீரன், நீ வந்து இந்த செயலை செஞ்சா தகுமா, ஒரு பெண்ணை கொல்றது உனக்கு எவ்வளவு பெரிய அவமானம், அதுவும் சொந்தக்கார பெண்ணை கொல்றது எவ்வளவு பெரிய அவமானம், அதுவும் உன் கல்யாண நேரத்துல அந்த ஊர்வலத்துல கொல்றது எவ்வளவு பெரிய, அதனால இதெல்லாம் வந்து உன்னோட தகுதிக்கு இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. மரணங்கிறது யாருக்கு தான் வராது, இன்னைக்கோ நாளைக்கோ இல்ல 100 வருஷத்துக்கு அப்புறமோ எப்போ ஒரு நாள் மரணம்ங்கிறது வரும், எல்லா உயிரினங்களுக்கும் மரணம்ங்கிறது வரும் அப்படின்னு அட்வைஸ் பண்றார் வசுதேவர். ஆனா கம்சன் அதெல்லாம் ஏத்துக்கல. மரணம் வருங்கிறதுக்காக என்னை கொல்றவனை கண்டுக்காம விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லி கொல்றதில் உறுதியா இருக்கிறார். சோ இந்த நேரத்துலதான் வசுதேவர் ஒரு ஐடியா பண்றார்.
என்னன்னா, இப்போதைக்கு தேவகியை காப்பாத்துறதுதான் முக்கியம். அதனால இப்போதைக்கு என்ன பண்ணலாம், குழந்தை தான் எனக்குள்ள போகுது, குழந்தைய கொடுத்துற, தேவகியை விட்டுரு அப்படின்னு கம்சன்ட்ட கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வசுதேவருக்கு. ஏன்னா தன் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கம்சன் இறந்துட்டானா, இல்ல எட்டாவது குழந்தையினால சாரா முதல் குழந்தையினாலே செத்து போயிட்டானா, இல்லதான் அசரீரி சொல்லியிருக்க எட்டாவது குழந்தையினால் கம்சன் செத்து போயிடுவான், அப்புறம் என்ன? சோ இந்த மாதிரி பல ஐடியாஸ், கம்சன் செத்தா பயப்பட தேவையில்லை, அந்த மாதிரிலாம் ஐடியா பண்ணிட்டு ஓகே வசுதேவர் ஐடியா பண்ணிட்டார். அவர் வந்து இதே விஷயத்தை கம்சன்ட்ட மரியாதையா சொல்றாரு. இங்க பாருங்க, உங்க தங்கச்சியை கொல்றீங்க, தங்கச்சியோட குழந்தைகள்னாலதான் நான் வந்து குழந்தைகளை கொடுத்தார, தங்கச்சியை விட்டுருங்க அப்படின்னு சொன்னனே கம்சனுக்கு ஓகே இது வந்து கரெக்டா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வசுதேவர் சொன்னதை ஏத்துக்கிறான். வசுதேவர் சொல்றதை நம்பி தன் சகோதரி தேவகிய கொல்லாம விட்டுறார் கம்சன். இப்போ வசுதேவர் வந்து கம்சனை பார்த்து மகிழ்ந்து மேலும் கம்சனை சமாதானப்படுத்திட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறார். இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் ஸ்கந்தம் 1ஆம் அத்தியாயத்துல இந்த சம்பவம் இருக்கு.